இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்துலையும் நல்ல பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு சூப்பராக பத்தே நிமிஷத்தில் தோசை செஞ்சிடலாங்க. அதுவும் வந்து ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி. வாங்க இந்த அருமையான இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை ரவை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க. எந்த கப்பில் நம்ம வெள்ளை ரவை எடுத்தோமோ சேம் அதே கப்பில் வந்துங்க ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் வந்து சேர்த்திக்கிங்க. தயிர் புளிச்சிருக்கக்கூடாது. இதே கப்லைங்க ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே சேர்த்திக்கிறாங்க. இப்போது இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ரவை வந்து கட்டிப்படாத அளவுக்கு நல்லா ஈவனாக வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இதை ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து உருட்டுங்க. நம்ம சேர்த்துருந்த தயிர் தண்ணியில் இருந்த எல்லா வாட்டரையும் வந்து ஓரளவுக்கு வந்து ரவை வந்து சூப்பராக அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன் பாருங்கள். ரவை வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்குங்க. நல்லா ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. ஊறின ரவையை இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தி அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக வந்து இந்த பாத்திரத்தில் ஒட்டியிருக்கிற ரவையை வந்து கலந்து உள்ளே சேர்த்துற அளவுக்கு மட்டும்தாங்க வந்து நான் இதில் தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். இனி நம்ம ரவையை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு ஆட்டினோம்னா எந்த ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இந்த ரவை பேட்டரும் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடாவையும் சேர்த்திக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம தோசை பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்படியே தோசை வார்த்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து உள்ளே வந்து வெங்காயம் கேரட்டெல்லாம் வந்து தாளித்து கொட்ட போகிறேங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக கடுகும் கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்திட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேன். கூடவே பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காகங்க ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து கிரேட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கிறேங்க. நல்ல மணத்துக்காகங்க நல்லா பொடியாக கட் பண்ண மல்லி இலையும் கருவேப்பிலையும் வந்து கொஞ்சமாக வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் வந்து பச்சை மிளகாயோ இல்லை சில்லி ஃப்ளேக்ஸோ கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் மாறினதுக்கப்புறங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற நம்மளுடைய தோசை மாவு பேட்டரில் வந்து உள்ளே சேர்த்திக்கிங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்குங்க. சேம் டைம் வந்து தோசைக்கல்லையும் வந்து அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ண ஆரம்பிச்சிக்கலாங்க. பார்த்தாலே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க நம்மளுடைய இன்ஸ்டன்ட் தோசை பேட்ரு. இனி நாம் தோசை வாக்க ஆரம்பிச்சிக்கலாங்க. தோசைக்கல்ல லேசாக வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டுங்க. ஒரு கரண்டி மாவை எடுத்துட்டுங்க. ஊத்தாப்பம் அளவுக்கு வந்து நான் ஊற்றிக்க போகிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு கிறிஸ்பியான தோசையாக கூட வாத்துக்கலாம். தோசை வேக ஆரம்பிக்கும் போதே வந்துங்க நல்லா சுற்றியும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. இதை ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு சைடு வந்து நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த தோசையோட டேஸ்ட் வந்து அச்சசல் அரிசி மாவு தோசை போலயே இருக்குங்க. மிக்சி இருந்தால் போதுங்க, ஈவன் பேச்சுலரும் கூட இந்த தோசையை வந்து வீட்லேயே வந்து ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பரான நம்மளுடைய இன்ஸ்டன்ட் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கார சட்னியோடு சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.